ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு முத்து விஜயகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அவருடைய பிறந்த தேதி, இது ஒரு பெண் ஜாதகம். அவருடைய பிறந்த தேதி அப்படின்றது பத்து பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மதியம் மணி பன்னெண்டு பத்து, மலேசியாவில் பிறந்தவர். இவருடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி திருமணமானது, இது வரைக்கும் குழந்தை இல்லை. அந்த குழந்தை எப்போ கிடைக்கும் அப்படின்றது அவங்க கேள்வி. இது வரைக்கும் ஏன் இல்லை அப்படின்றது அவங்களுடைய கேள்வியாக இருந்தது. இப்போ அவங்களுடைய பிறப்பு லக்னம் அப்படின்றது இங்கே மகர லக்னம் அப்படின்னு கும்ப லக்னம் அப்படின்றது இந்த இடத்துல இருந்தது. இப்போ அவங்களுடைய வயது முப்பது வயதுக்கு நெருக்கி வர்றதுனால இந்த ஜாதகத்துக்கு மே மேச லக்னம் அப்படின்றது தற்சமயத்தில் அவருடைய ALP லக்னமாக போயிட்டுருக்கு. இதில் பரணி நட்சத்திரம் மூணாம் பாதம், ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அப்படி வரும்போது அவங்களுக்கு பரணி நட்சத்திரம் மூணாம் பாதம் லக்ன புள்ளியாக போயிட்டு இருக்கும்போது திருமண நிகழ்வு அப்படின்றது ரெண்டு ஏழுக்கு அதிபதி சுக்கிரனே அந்த லக்னத்தை இயக்கக்கூடிய கிரகமாக வந்ததால் இந்த ஜாதகருக்கு பரணி நட்சத்திரம் மூணாம் பாதம் போகும்போது திருமண வாய்ப்பு அப்படின்றது ஏற்பட்டு திருமணம் அப்படின்றது நடந்திருக்கு. ஆனால் அட்சய லக்னத்துக்கு அது பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால அந்த ஒரு அழுத்தம் அப்படின்றது அந்த இடத்துல அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல ஜாதகர் திருமணம் முடிந்தாலும் கொஞ்சம் அழுத்தம் இல்லை அப்படின்னா அவங்களுடைய எண்ணங்கள் எங்கே இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா பத்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே தொழில் சார்ந்த ஒரு நிகழ்வாகவே இருந்திருக்கும். அப்போ திருமணம் அப்படின்றது கொஞ்சம் அவருடைய குடும்பத்தாருடைய உறவு மூலமாக அது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து அவங்களுடைய கேள்வி குழந்தை இல்லை அப்படின்னு வரும்போது இந்த குழந்தை ஸ்தானத்தை பார்க்குறதுக்கு நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னா பொதுவாகவே ஐந்தாம் இடத்தை பார்க்கணும். அப்போ பிறப்பு லக்னத்துக்கு நம்ம அஞ்சை பார்க்கக்கூடாது. நம்ம பாரம்பரிய முறையை விட்டு நம்ம அட்சய லக்னம் அப்படின்றதுனால ஏஎல்பிக்கு ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் இந்த ஜாதகத்துக்கு எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு இந்த ராசியில். அப்போ அஞ்சு எட்டு அப்படின்னா ஒன்று கற்பச்சிதைவு, இல்லை அப்படின்னா அந்த கற்பம் தரிக்கிறதுக்கான வாய்ப்பை தள்ளி போடுறது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் அதுக்கு ரெண்டில் போய் உட்கார்ந்துருக்காரு. அப்போ இந்த எட்டாம் இடத்துல சூரியன் சம்மந்தப்படுறது ஒரு வாய்ப்பு. அதுக்கடுத்து இப்போ அவருடைய கேள்வி கேட்கும்போது அவருடைய நட்சத்திர புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தா அப்போவும் அதே கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், கேள்வி குழந்தைய பற்றி. அப்போ ஏற்கனவே சொல்லிட்டோம் அஞ்சு குடையவர் எட்டில் இருக்கார். அப்போ இந்த மேச லக்னம் முடிகிற வரைக்கும் இந்த ஜாதகருக்கு திருமண வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த மேச லக்னம் எப்போ முடி அந்த சாரி குழந்தை பாக்கியம் அப்படின்றது இங்கே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தோட இந்த லக்னம் அப்படின்றது நிறைவடையும். கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் போகும்போது அப்போ லக்னம் அப்படின்றது இந்த ஜாதகருக்கு ரிஷப லக்னமாக மாறும். அப்படி மாறும்போது இந்த ஐந்து ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான கிரகம் புதன் பகவானாக இருந்து அவரும் எட்டாம் இடத்துல இருக்கார் ஜாதகத்தில். அப்போ அடுத்த கட்ட நிகழ்வு எங்கே இருக்குது? கர்ப்பஸ்தானத்தில் போய் பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால் இந்த ஜாதகருக்கு இப்போதைக்கு குழந்தை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ மறைமுகமாக, மறைமுகம் அப்படின்னா இந்த இடத்துல என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர் மூலமாக முயற்சி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்து பண்ணிக்கிட்டால் பண்ணலாம். அவசரமாக குழந்தை வேணும் அப்படின்னா, இல்லை அப்படின்னா கொஞ்சம் இந்த லக்னங்கள் நட்சத்திர புள்ளி மாறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் வந்து குழந்தை சம்மந்தப்பட்ட நிகழ்வுக்கு இது பண்ணிக்கலாம். அவசரப்பட வேணாம் அப்படின்ற ஒரு இதை நம்ம வந்து அவங்களுக்கு பலனாக சொல்லி முடித்தோம். நல்லது. இது வந்து நம்ம பாரம்பரிய முறைப்படி பார்த்துருந்தா அந்த ஜாதகத்துக்கு அது பிரச்சனைகள் வேறு. ஆனால் நம்ம எளிமையாக இந்த அட்சய லக்னத்தின் மூலமாக இந்த காலகட்டத்தையும் இத்தனை ஆண்டுகள் ஆகுன்ற விஷயத்தையும் எளிமையாக பார்க்க முடியும். அப்படி ஒரு எளிமையான ஜோதிட முறையை நீங்களும் கற்றுக்கொள்ள அட்சய லக்ன பத்ததி இணைந்து வாழ்க்கை வளமாகும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Siddhar Boomi.